டெல்லி ரேடாருக்குள் தமிழக முக்கிய புள்ளிகள். டாஸ்மாக்கிலிருந்து சினிமா துறைக்கு சென்றதா 1000 கோடி? மொத்தமாக மாறிய களம். திமுக ஆளும் கட்சியாக இருக்கும்போது அவர்கள் மீது குற்றச்சாட்டுகள் எழும்போதெல்லாம் அதை மடைமாற்றுவதற்கு காலம் காலமாக சில மசாலாக்களை வைத்துள்ளனர். அவற்றை தமிழக மக்களின் கண்களில் தூவி உண்மைக்கு புறம்பான விஷயங்களை பரப்பி வந்தனர். இந்த முறை மத்திய அரசு நிதி கொடுக்காமல் வஞ்சிக்கிறது, ஹிந்தி திணிப்பு, பெரியார்தான் அனைவருக்கும் படிப்பதற்கு காரணம், திமுக ஆட்சியில்தான் தமிழகம் முன்னேறியது, தமிழை வளர்ப்பது திமுக மட்டுமே, திராவிட நாகரிகமே உலகத்தின் முதல் நாகரிகம் போன்றவை இன்றளவும் சொல்லப்படும் பொய் பிரச்சாரங்கள். ஆனால் அதை உடைத்தெறிந்து வருகிறார் பாஜக தலைவர் அண்ணாமலை. இந்த நிலையில் தமிழக அரசியலை புரட்டி போட்டிருக்கிறது TASMAC ஊழல். ஜாமீன் அமைச்சர் செந்தில் பாலாஜி தலைமையின் கீழ் செயல்படும் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை கட்டுப்பாட்டில் TASMAC நிறுவனம் செயல்படுகிறது. மாநிலம் முழுவதும் 4830 சில்லறை விற்பனை கடைகளை TASMAC நடத்தி வருகிறது. இதன் மூலம் தினமும் சராசரியாக 150 கோடி ரூபாய்க்கும் மேலாக மதுபானங்கள் விற்பனையாகின்றன. இதற்காக TASMAC நிறுவனம் சார்பில் 7 ஆலைகளில் இருந்து பீர், 11 ஆலைகளில் இருந்து மதுவகைகள் கொள்முதல் செய்யப்படுகின்றன. மதுபான ஆலைகளை திமுகவை சேர்ந்த முக்கிய புள்ளிகளே நடத்தி வருகிறார்கள். இந்த மது ஆலைகளில் இருந்துதான் டாஸ்மாக்கு அதிக அளவில் மதுபானங்கள் கொள்முதலும் செய்யப்படுகிறது. இந்த நிலையில் சென்னையில் TASMAC தலைமை அலுவலகம் உள்பட 7 அலுவலகங்களில் சோதனை நடத்தப்பட்டது. திமுக எம்பி ஜெகத் ரட்சகனுக்கு சொந்தமான மதுபான ஆலை, தயாரிப்பு நிறுவனம் உட்பட மொத்தம் 25 இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டனர். TASMAC நிறுவனத்தின் தலைமை அலுவலகத்திலேயே நடைபெற்ற இந்த சோதனை தேசிய அளவில் பரபரப்பை ஏற்படுத்தியது. மதுவிலக்குத்துறை அமைச்சராக உள்ள செந்தில் பாலாஜி மீது பண மோசடி வழக்கு நிலுவையில் இருக்கிறது. இந்த வழக்கில் அமலாக்கத்துறையால் கைதாகி ஜாமீனில் உள்ள செந்தில் பாலாஜியின் அமைச்சர் பதவிக்கு எதிராகவும் வழக்கு தொடரப்பட்டிருக்கும் சூழலில் மதுபான கொள்முதல் விற்பனை முறைகேடு தொடர்பாக அமலாக்கத்துறை ரெய்டு மேற்கொண்டது பரபரப்பை கிளப்பியது. இதற்கிடையே டாஸ்மாக்கில் 1000 கோடி ரூபாய்க்கு மேல் முறைகேடு நடந்துள்ளது என்று அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது. திமுக எம்பி ஜெகத் ரட்சகன், அமைச்சர் செந்தில் பாலாஜி ஆகியோர் நேரடியாக தொடர்பில் இருக்கிறார்கள். இதனிடையே இவர்களுக்கு நெருக்கமானவர்கள் மீது அமலாக்கத்துறை கண் வைத்திருக்கிறது. அவர்களின் கணக்கு வழக்குகளை ஆராய தொடங்கிவிட்டது. மேலும் அமைச்சரின் நெருக்கமானவரிடமிருந்து சினிமா துறை கம்பெனிக்கு பணம் மாறியிருப்பதாக தகவல்கள் கிடைத்திருக்கிறதா? ஏற்கனவே அந்த சினிமா நிறுவனம் அமலாக்கத்துறையின் ரேடாரில் தான் இருக்கிறதா?
போதைப்பொருள் கடத்தல் மன்னன் திமுக நிர்வாகியாக இருந்த ஜாஃபர் சாதிக் முதலீடு செய்திருக்கும் அந்த நிறுவனத்திற்கு TASMAC பணம் கைமாறி இருப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கிறது. இந்த விஷயம்தான் கோபாலபுரத்திற்கு பெரும் தலைவலியாக அமைந்துள்ளது. கண்டிப்பாக TASMAC ஊழல் பூதாகரமாக வெடிப்பது நிச்சயம் என்பதால்தான் கைது நடவடிக்கைகள் அடுத்து ஓரிரு மாதங்களில் தொடங்கும் என டெல்லி வட்டாரங்கள் தெரிவித்து வருகிறது. மேலும் கண்டிப்பாக அறிவாலய சார்கள் பல பேர் இந்த வழக்கில் சிறைக்கு செல்வது கன்ஃபார்ம் என்கிறார்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.